வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. Okay, ஒரு நிமிஷம் நிற்க வச்சிடறேன். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? சிக்கனா, மட்டனா, மீனா? சண்டேனால எதனா ஒன்று சாப்பிடணும் தான் நம்மளுக்கு தோணும் இல்லையா? ரைட். இனி நம்ம வீட்டில் வந்து ஒன்லி சிக்கன், மீன் வேணான்ட்டான் பையன். எனக்கு நல்லதாக போச்சு. சிக்கன் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு கிலோ இக்கமாய்த்தல்ல ஒரு கிலோ முந்நூறுரூவா. ஆன்லைனில் ஒரு கிலோ சிக்கன் முந்நூறுரூவா. நல்லா ஆன்லைன் சிக்கன்லாம் பொத பொதன்னு இருக்கும். சரி, அது வந்து மருமக வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் பண்ணிட்டுறாங்க. ஒய்ஃப் வந்து தொக்கு மாதிரி பண்ணிட்டாங்க, சிக்கன் கிரேவி மாதிரி. அதுதான் நம்மளுக்கு போதும். மீன் கீன்லாம் செஞ்சால் நம்மளுக்கு வேலைக்கே ஆகாது அதெல்லாம். சரி, ஓகே. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? ஆ ரைட். வெயிலாம் எப்படி இருக்குது? ஆடியா ஓட்டாதா? நீ டபுள்ஸ் அடிக்க மாட்டா? நீ டபுள்ஸ் அடிக்க மாட்டா? அம்மா அடிப்பல்ல. சரி போய்ட்டேன். எதிர்ட்டு பசங்க, சின்ன பசங்க. ஓகே, இன்றைக்கி மார்னிங் வீட்டில் டிஃபன் தான், ஒன்லி தோசை. தம்பி இப்போ தான் குளிப்பாட்டு வந்தேன். தோசை சட்னி எதுவும் பண்ணல, குழம்பு இருந்துச்சு நேற்று குழம்பு இருக்குல்ல, அவ்வளோதான். அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான். சிக்கன் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். வந்த அப்புறம் சிக்கன் கிரேவி பண்ண வேண்டியது தான். என்னமோ சொல்ல நினச்சிங்க, மறந்துட்டேன் நான். ஓகே, இந்த தோசை எப்படி இருக்குது பாருங்கள். நாங்களும் சாப்பிட்டோமே வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு தோசை. நான் புதினா சட்னி கொஞ்சம் இருக்குது, அன்றைக்கி பண்ணேன் இல்லையா ரெண்டு நாள் முன்னாடி, அந்த புதினா சட்னி கொஞ்சம் இருக்குது, குழம்பு கொஞ்சம் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தான். வீட்டில் என்ன இருக்குது அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி தோசை கூட இல்லைங்க நாங்கள் சங்கீதாவில் சாப்பிட்டது. முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன், முட்டை தோசை. மாவு இருபது ரூபா வாங்கிட்டு வந்தேன், அரை கிலோ. நான் ரெண்டு தோசை, சூரி ரெண்டு தோசை, எங்கள் ஒய்ஃப் ரெண்டு தோசை, அவ்வளோதான். நாங்கள் சங்கீதாவில் போயிட்டு தோசை சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி தோசை இல்லவே இல்லை. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நூற்றி நாற்பது ரூபா ஒரு தோசை, ரெண்டு தோசை இரநூத்தி எண்பது ரூபா. தோசை புளி மாவு புளிக்காமல் அப்படியே திப்பி திப்பியாக நல்லாவே இல்லை, நொந்துட்டோம். அந்த தோசை வர்றதுக்கு அரை மணி நேரம், இருபத்தஞ்சாயிரம் மணி நேரம். சரியான பசி. அது ஒரு ஸ்கேம் கூட சொல்லலாம். ஏசி போட்டுறாங்க, ஏசி போட்டு உட்கார வச்சிடுறாங்க. வாழ்க்கையே வெறுத்துட்டோம். இன்னொரு வீக்கெண்டு இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போக போகாதீங்க. வீட்டில் ஒரு இருபது ரூபா மாவு வாங்கிட்டு வந்தோமா, தோசை சுட்டோமா, வீட்டில் இருக்க வச்சு சாப்பிட்டோமான்னு இருக்கணும். கரெக்டாகிடுச்சா? என் பாட்டு பேசிட்டு இருக்கேன். வாங்க நம்ம வீட்டில் முட்டை தோசை. வாங்க சாப்பிட்லாம். முட்டை தோசை, புதினா துவையல். நீங்கள் ஒரு தைரியமாக ஓப்பனாக பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து அம்மா சமையல் பிடிக்குமா, மனைவி சமையல் பிடிக்குமா?
எல்லாருக்கும் அம்மா சமையல் தான் பிடிக்கும்.
ஆ
எல்லாருக்குமே அவங்கவுங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும்.
எனக்கு என் மனைவி சமையல் பிடிக்கும். போதுமா?
உங்களுக்கும் உங்க அம்மா சமையல் பிடிக்கும்ல?
எங்கள் அம்மா சமையல் பிடிக்கும், இருந்தாலும் நீ நல்லா பண்ணுற அதோட.
இல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே பேசிக்கா வெளியில சொல்லலாம். ஆனா வந்து அம்மா சமையல் தான் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஏன்னா முத முதல்ல அம்மா கிட்ட சாப்பிட்றோம், அந்த சமையல் தான். எங்கள் அம்மா பண்ணுறது சிலது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது புளியிலேயே சாப்பாடு வந்து என்னது முத்தாம்பட்டுவாங்க, புளி சாதம்.
இதுதான்
பட் புளியிலேயே அந்த அரிசி அழகாக அழகாக வேக வச்சு வருவாங்க அது. அப்புறம் வந்து எங்கள் அம்மா ஸ்பெஷல் வந்து தவுலா, தவுலான அந்த
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை சூப்பராக பண்ணுவாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா மாதிரி யாராலும் பண்ண முடியாது. அது கத்திரிக்காய் பஜ்ஜி. நான் என்ன தான் டேஸ்ட்டாக பண்ணாலும் அம்மாவோட கைப்பக்குவம் வரவே வராது இல்லையா? ஆனால் அதையெல்லாம் தாண்டி என் பொண்டாட்டியும் சூப்பராக சமைப்பாங்க. முன்ன வந்து உங்கள் அம்மா சமையல் பிடிச்சிருக்கா, என் சமையல் பிடிச்சிருக்கா? சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த வீடியோ அவங்க அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, உங்களுக்கு யார் சமையல் பிடிக்கும் சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ரொம்ப சின்ன வீடியோ தான். ஓகே, மதியானம் வந்து எனக்கு சிக்கன் தொக்கு பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறாங்க. நான் வெளியே போகிற வேலை இருக்குது, இருந்தால் அது என்ன சமையல் காமிக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய். தோசை சாப்பிட்டு காப்பி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி வேணாம்
போகிறேங்க போகிறேங்க.
வேணாம் பண்ணு. ஒரு செகண்ட் உங்கள்கிட்ட தான் பேசணும், உட்கார். ஓகே, இது போட அதை ஆஃப் பண்ணு. ஆ சரி, பரவாயில்ல, இங்கே உட்கார். அப்போ நீ பேசுறது கேட்கும். இப்போ நாங்கள் ஒரு தோசை சாப்பிட்டோம். நான் ரெண்டு தோசை, பவனி ரெண்டு தோசை. தோசை எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஒரு சூப்பராக இருந்துச்சு. நம்ம சங்கீதாவில் சாப்பிட்ட தோசை எப்படி இருந்துச்சு சொல்லு கீதம்.
ஐயோ, நல்லாவே இல்லைங்க. நம்ம சில சமயம் வி- தோசை ஊற்றி சரியாகவே வரலன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா தோசை?
ஆ
அது அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. வீட்லயாவது அது சாப்பிட்டா நம்ம வேற ஊற்றி சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு.
சாம்பார் கேட்டால் அது பத்து நிமிஷம், சட்னி கேட்டால் ஒரு ஒரு கட்டத்தில் கோவம் வந்துச்சு எனக்கு. தோசை பாதி சாப்பிட்டேன், சட்னி தேவைப்படுது. சட்னி எத்துனாப்பா, சட்னி எத்துனாப்பா, சட்னி எத்து. கீதம் ஹோட்டல் சங்கீதம். கடைசியில் எனக்கு கோவம் வந்து தட்டை தூக்கி நான் அப்படியே சுற்றுலா. எங்கள் ஒய்ஃப் வேணா வேணா உட்காருங்க உட்காருங்கன்னுச்சு. காய் சவுண்டு.
இது பரவாயில்லைங்க. எங்கள் எங்கள் எதிர் சீட்டில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். பாவம், ரவா தோசை ஏதோ ஆர்டர் பண்ணாரு. நூறுரூபா போல இருக்குது ரவா தோசை.
ஆமாம்,
ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ரெண்டு வாய் தான் அவர் சாப்பிட்ருப்பார். மொத்தமே இவ்வளோ சின்ன தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க. அவருக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் அவர் கூப்பிட்டு கேட்டார், என்னங்க தோசை என்னங்க இப்படி இருக்குன்னொன்னே, அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு வி- மறுபடியும் வேறு தோசை எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
எடுத்துன்னு போய்ட்டு பீடி தோசை எடுத்துன்னு வந்தாங்க. எங்களுக்கு வந்து கோபுரம் மாதிரி ஒன்று எடுத்துன்னு வந்தாங்க. பிரித்து பார்த்தா ஒன்றுமே காணும், உள்ள சின்னதாக இருந்துச்சு. கூப்பிட்ற சர்வர் போயிட்டார். சரி, அவர் வர வரைக்கும் தோசை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாழ்க்கையை வெறுத்துட்டு பிடிக்காம தான் சாப்பிட்டோம். பில்லு பில்லு தான் தேடிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட காமிக்கிறதுக்கு. ஒரு வடை, குட்டியூண்டு வடை, உப்பு இல்லை.
உப்பே இல்லை அதில்.
வாழ்க்கையை வெறுத்து நான் போன வீடியோக்குள்ளே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பில்லை இல்லை இல்லை பில்லு இல்லை.
நூற்றி நாற்பது ரூபா ஒரு தோசை, ஒரு தோசை நூற்றி நாற்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா, ஐம்பது ரூபா வந்து இரநூத்தி முப்பது ரூபா, ஐம்பது ரூபா வடை, அது சேர்த்து இரநூத்தி முந்நூற்றி முப்பதா முந்நூற்றி முப்பது.
ஐம்பது ரூபா வடை.
அப்புறம் ஜிஎஸ்டி, எஸ்எஸ்டி, சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வந்துச்சு. சரி, செக்யூரிட்டிக்கு ஒரு பத்து ரூபா, சர்வீஸ் பண்ண ஒரு இருபது ரூபா, வெளியே பார்க்கிங்க்கு ஒரு பத்து ரூபா, கணக்கு போட்டு பார்த்துங்க. அவங்க அவங்கெல்லாம் கொடுத்துடலாம், மனசு வந்து கொடுத்துடலாம், பாவம் அவங்கெல்லாம். ஆனால் நாங்கள் சாப்பிட்டு வயிற்றுச்சலாக இருந்துச்சு, அப்படியே வயிறு பெரட்டாக இருந்துச்சு பசியில். எல்லாருமே சாப்பிட்றாங்க, வாயிலேருந்து எச்சியாக ஊற்றுது. போனோம் ஆளே காணும், அவ்வளோ ஒரு கூட்டம். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் அது பாடு ஆஃப் அன் அவர் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ ஒரு ஹோட்டலில் போகிறப்ப நைட்டு ஒம்பது முக்கால், வெளியே வரப்போ பத்தே முக்கால் இருக்காது. ஒன் ஹவர் ரெண்டு தோசைக்கு ஒன் ஹவர் உட்காந்தோம். அதுவாசம் தயவு செஞ்சு மக்களே, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், பெரிய ஹோட்டலில் போகிறதுன்னு யோசனை பண்ணிட்டு போங்க. அது வீக்கெண்டில் போயிடாதீங்க. அப்பா காப்பி கூட சாப்பிடல, அது எப்படி இருக்குமோ சொல்லிட்டு காப்பி சாப்பிட ஓடி வந்துட்டோம். நாங்கள் வீட்டில் வந்து காப்பி சாப்பிட்டோம். எனக்கு டிஃபன் சாப்பிடணும், காப்பி சாப்பிடணும். சரி, ஃபேனை போட்டு விடணும். ஓகே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சண்டே அதுன்னு சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பா கிளைமேட் இன்றைக்கி காலைல கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. ம் புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, எந்த ஊர்லேருந்து நீங்கள் இருக்கீங்கன்ட்டு. ஒருத்தர் திருச்சியான்னு கேட்டிருந்தார். நாங்கள் சென்னை வேளச்சேரியில் இருக்கோம். ஓகேங்களா? Thank you. Guru Nanak college கிட்ட. பாய்.